கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியா உலகின் 5வது பெரிய பொருளாதாரமாக மாறியுள்ளதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். தலைநகர் புதுதில்லியில் இந்திய எரிசக்தி வாரத்தை காணொலி காட்சி வாயிலாக அவர் தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், நமது சூரிய சக்தி உற்பத்தி திறனை இரட்டிப்பாக்கியுள்ளதாகவும் இன்று இந்தியா 3வது பெரிய சூரிய சக்தி உற்பத்தி செய்யும் நாடாக உள்ளது என்றும் தெரிவித்தார். நாட்டின் புதைப்படிவ எரிபொருள் அல்லாத ஆற்றல் 3 மடங்காக அதிகரித்துள்ளதாக கூறிய பிரதமர் narendramodi, பாரிஸ் G20 ஒப்பந்தங்களின் இலக்குகளை எட்டிய முதல் நாடு இந்தியா என்றும் குறிப்பிட்டார். இந்திய எரிசக்தி வாரத்தின் தொடக்க விழாவில் பேசிய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சர் ஹர்தீப் சிங் புரி, பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா எனப்படும் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்பங்களுக்கு எரிவாயு வழங்கும் திட்டத்தால் இந்தியா 100% சுத்தமான சமையல் அணுகலை அடைந்துள்ளது என்றார். கொள்கை சார்ந்த தீர்வுகள் மக்களின் வாழ்க்கையை மாற்றும் என்பதை இது நிரூபிக்கிறது என்றும் அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்தார். மகா கும்பமேளாவில் வாகன நெரிசலை குறைக்கும் வகையில் ஹெலிகாப்டர் சேவைகள் வழங்கப்பட்டுள்ளன. பிரயாக்ராஜ் விமான நிலையத்திலிருந்து திரிவேணி சங்கமத்தின் பின்புறத்துக்கு ஹெலிகாப்டர்கள் மூலம் பக்தர்கள் அழைத்து வரப்படுகின்றனர். உத்தரப்பிரதேசத்தின் சுற்றுலா வளர்ச்சி வாரியம் ஃபிளை ஓலா நிறுவனத்துடன் இணைந்து இந்த சேவையை ஏற்பாடு செய்துள்ளது. பிரயாக்ராஜில் உள்ள பக்தர்களை திரிவேணி சங்கமத்தில் சேர்க்க ஹெலிகாப்டர் வசதி செய்யப்பட்டுள்ளது. பிரயாக்ராஜ் விமான நிலையத்திலிருந்து திரிவேணி சங்கமத்தின் படகு இல்லம் வரை இந்த ஹெலிகாப்டர் சேவை செயல்படுகிறது. படகு இல்லத்திலிருந்து புனித நீராடிய பிறகு பக்தர்கள் மீண்டும் விமான நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்படுகின்றனர். இதனால் 4 முதல் 5 மணி நேரத்தில் பக்தர்கள் புனித நீராடி திரும்ப முடிவதாக ஏற்பாட்டாளர்கள் கூறுகின்றனர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே ரயில் தண்டவாளத்தில் விரிசல் ஏற்பட்டிருந்ததை முன்னாள் ஊழியர் ஒருவர் கண்டு தெரிவித்ததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. கிருஷ்ணராயபுரம் அருகே திருக்காம்புலியூர் பகுதியில் கரூர் திருச்சி ஒரு வழி ரயில் பாதையில் ரயில்வே தண்டவாளத்தில் விரிசல் ஏற்பட்டிருந்தது. அப்பகுதியில் குடியிருக்கும் முன்னாள் ஊழியர் ஒருவர் அதை கண்டு இருப்பு பாதை சரிபார்க்கும் ஊழியர்களிடம் தெரிவித்துள்ளார். அந்த நேரத்தில் எர்ணாகுளம் காரைக்கால் செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயில் வந்து கொண்டிருந்தது. உடனடியாக ஊழியர்கள் சிவப்பு கொடியசைத்து ரயிலை நிறுத்தினர். உடைப்பு ஏற்பட்ட பகுதி அருகே 100 மீட்டர் தூரத்தில் அந்த ரயில் நிறுத்தப்பட்டதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. நாகதோஷத்திற்கு பரிகார ஸ்தலமாக விளங்கி வரும் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள நாகராஜா கோயிலில் தை தேர் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. 10 நாள்கள் நடைபெறும் தை பெரும் திருவிழா கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 9ஆம் நாளான இன்று தேர் திருவிழா நடைபெற்றது. தேரோட்டத்தை முன்னிட்டு குமரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. நிறைவு விழா நிகழ்ச்சியாக நாளை அதிகாலை சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெறும். மாலை கோயில் குளத்தில் ஆராட்டும், இரவு ஒழுங்கனசேரி ஆற்றில் ஆராட்டுத்துறையிலிருந்து சாமி எழுந்தருளல் நிகழ்ச்சியோடு தை பெருந்திருவிழா நிறைவு பெறும்.
டாம் குரூஸின் மிஷன் இம்பாசிபிள் 8 படத்தின் புதிய டீசர் வெளியாகியுள்ளது. ஹாலிவுட் ரசிகர்களை பெரிதும் கவர்ந்த ஆக்ஷன் படங்களின் பட்டியலில் மிஷன் இம்பாசிபிள் படம் முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. சீக்ரெட் ஏஜென்ட்டாக டாம் குரூஸ் நடித்து 1996ஆம் ஆண்டு முதன் முதலில் மிஷன் இம்பாசிபிள் படம் வெளியானது. முதல் பாகம் பெரிய அளவில் வெற்றி பெற்றதை தொடர்ந்து அடுத்தடுத்து 7 பாகங்கள் வெளியாகின. இவை அனைத்துமே நல்ல வரவேற்பை பெற்றன. தற்போது மிஷன் இம்பாசிபிள் 8 உருவாகி வருகிறது. இப்படம் வரும் மே 23ஆம் தேதி வெளியாக உள்ளது. இந்நிலையில் இப்படத்தின் புதிய டீசரை படக்குழு வெளியிட்டுள்ளது. உலகின் அனைத்து நாடுகளில் இருந்தும் இறக்குமதி செய்யப்படும் இரும்பு மற்றும் அலுமினியத்துக்கு கூடுதலாக 25 விழுக்காடு வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். வெள்ளை மாளிகையில் இதுகுறித்த உத்தரவில் அவர் கையெழுத்திட்டார். இதன் மூலம் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் இரும்பு, அலுமினியம் ஆகியவற்றுக்கு தற்போது விதிக்கப்படும் இறக்குமதி வரியுடன் கூடுதலாக 25 விழுக்காடு வரி விதிக்கப்படும். அந்த இரு பொருட்களும் எந்த நாட்டிலிருந்து இறக்குமதியானாலும் அவற்றுக்கு அந்த கூடுதல் வரி விதிப்பு பொருந்தும். இது தவிர மற்ற நாடுகள் அமெரிக்க பொருள்களுக்கு எந்த விகிதங்களில் வரி விதிக்கின்றனவோ அதே விகிதங்களில் அந்த நாடுகளின் பொருள்களுக்கும் வரி விதிக்கப்படும். இந்த பதிலுக்கு பதில் வரி விதிப்பு இன்றோ அல்லது நாளையோ அமலுக்கு வரும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கூடுதல் வரி விதிப்பால் கனடா, மெக்சிகோ ஆகிய நாடுகள் கடுமையாக பாதிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.